பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனிடம் தனிமையில் மௌனமாக பேசுங்கள். தாயிடம் அன்பாக பேசுங்கள். தந்தையிடம் பண்பாக பேசுங்கள். சகோதரியிடம் பாசமாக பேசுங்கள். சகோதரனிடம் அளவாக பேசுங்கள். குழந்தைகளிடம் செல்லமாக பேசுங்கள். இறைவனிடம் மௌனமாக பேசுங்கள். நண்பர்களிடம் மனமிட்டு பேசுங்கள். எப்போதும் பேசுங்கள், பிறர் மனம் புண்படாதவாறு. இறைவன் திருமறையில் கூறுகின்றான், மக்களிடம் அழகானதையே பேச வேண்டும். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் எண்பத்தி மூன்றாவது வசனம். உண்மை பேசுவோருக்கு அவர்களது உண்மை பயன் தரும். அல் குர்ஆன் ஐந்தாவது அத்தியாயம் நூற்றி பத்தொன்பதாவது வசனம். உறவினராகவே இருந்தாலும் பேசும் போது நீதியையே பேசுங்கள். அல் குர்ஆன் பதினாறாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனம். அழகியவற்றையே பேசுமாறு எனது அடியார்களுக்கு கூறுவீராக. அல் குர்ஆன் பதினேழாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். பொய் பேசுவதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அல் குர்ஆன் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம். உண்மை பேசுவோரை அல்லாஹ் அறிவான், பொய்யர்களையும் அறிவான். அல் குர்ஆன் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம். குழைந்து பேசாதீர்கள், பேச்சில் நளினம் காட்டாதீர்கள். எவனது உள்ளத்தில் நோயுள்ளதோ அவன் சபலப்படுவான். அல் குர்ஆன் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனம். உங்களில் ஒருவர் மற்றவரை புறம் பேசாதீர்கள். அல் குர்ஆன் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பன்னிரண்டாவது வசனம். நல்ல பேச்சை பேசுங்கள். அல் குர்ஆன் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனம். தெளிவாக பேசுங்கள். அல் குர்ஆன் நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டாவது வசனம். மனோ இச்சைப்படி பேசாதீர்கள். அல் குர்ஆன் ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம். நன்மையும் இறையச்சத்தையும் இரகசியமாக பேசுங்கள். அல் குர்ஆன் ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம். குறை கூறி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான். அல் குர்ஆன். இதே போல நல்ல பல இஸ்லாமிய தகவல்களை அறிந்து பயன் பெறுவதற்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். வஸ்ஸலாம் சகோதர சகோதரிகளே.